அன்பர்களே, நாம வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு சில மாந்திரிக சக்கரங்கள், அதாவது சக்தி வாய்ந்த மாந்திரிக எந்திரங்களை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த சக்கரத்துக்கு பேர் கம்பளத்து காளி சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பளத்து காளி சக்கரம் அப்படின்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை, ஒரு சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது இந்த சக்கரத்துடைய பேர் கம்பளத்து காளி சக்கரம். இது வந்து ஒரு வசிய சக்கரம், அதாவது காளியுடைய அந்த கம்பளத்து காளியுடைய வசிய சக்கரம். சரிங்களா? இந்த காளியை வந்து ஏவல் வேலைகளுக்காக பயன்படுத்தலாம். செய்வினை ஏவல், பேய் பிசாசை விரட்டுறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துகிறவங்க இப்போ ரொம்ப குறைவு, ஆட்கள் அதிகமாக யாரும் இல்லை. இந்த காளியை வச்சு ஏவல் பண்ணுறவங்க இப்போ ஆட்கள் யாரும் அதிகமாக கிடையாது. சமீபத்தில் கூட இது மாதிரி ஒரு கேஸ் எடுத்தேன். இந்த காளி ஏவல் பண்ணி ஒரு கேஸ் எடுத்தோம். சரிங்களா? ரொம்ப டேஞ்சரானது. ஆமாம், நம்ம பார்த்த அனுபவங்கள்லேயே டேஞ்சரான விஷயங்களில் இந்த கம்பளத்து காளியுடைய ஏவலும் அப்படிதான். இதை வந்து நீங்கள் இந்த தகடை எழுதி இதற்குண்டான மை இருக்குது, இதையும் வச்சு குறிப்பிட்ட நாட்கள் நீங்கள் மந்திர ஜபம் பண்ணிங்கன்னா இதனுடைய சித்து கிடைக்கும். இந்த சித்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த காலியை வச்சு நம்ம ஏவல் பிரயோகம் பண்ணலாம், பேய் பிசாசு விரட்டலாம், செய்வினை ஏவல் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண முடியும். சரிங்களா? இந்த கம்பளத்து காளியுடைய உபாசனை சக்கரம், மை பிரயோகம் பண்ணப்பட்ட உபாசனை சக்கரம், இதை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா தாராளமாக நம்மக்கிட்ட எந்திரம் அதற்குண்டான தட்சணையை செலுத்தி நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஆனால் அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். கட்டுப்படுத்துறது அப்படின்னா இதை வச்சு ஏவல் பண்ணோம் அப்படின்னா அந்த ஏவலை இன்னொரு மாந்திரிகர் கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சமீபத்தில் இந்த மாதிரி ஒரு கேஸ் எடுத்தோம். அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய சக்கரம் பார்த்தீங்க அப்படின்னா திசைக்கட்டு சக்கரம்னு சொல்லுவாங்க, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 11 நாள் இந்த சக்கரத்தை அபிஷேகம்லாம் பண்ணி 11 நாள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு 1008 முறை அப்படின்னு சொல்லிட்டு 11 நாள் விரதம் இருந்து மந்திர ஜபம் பண்ணி இந்த தகடை பூஜை பண்ணி எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கிறோமோ அந்த இடத்துல குறிப்பிட்ட எல்லையை 8 திக்குகள்லையும் கட்டிக்கிறோம். அதாவது இந்த தகடு இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி 8 திசையும் கட்டிக்கிறோம். எந்த விதமான துஷ்ட சக்திகளும் உள்ள நுழைய முடியாது. அது செய்வனையாக இருக்கட்டும் ஏவலாக இருக்கட்டும், எந்த விதமான துஷ்ட சக்தியும் உள்ள நுழைய முடியாது. இதை அதிகமாக எதற்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா செய்வினைகள் அது வந்து அதிகமாக யாரும் வச்சுக்கிட்டே இருக்காங்க, செய்வினை பில்லி சூனியங்களுக்கு வந்து அதிகமாக யாரும் வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டில் இதை பிரயோகம் பண்ணலாம். பண்ணாங்க அப்படின்னா பாதுகாப்பாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சக்கரம் மாட சக்கரம் அப்படின்னு சொல்கிறது. இந்த மாட சக்கரம் அப்படின்னா இந்த மாட சக்கரத்தை அபிஷேக ஆராதனை பண்ணி மைய வச்சு 48 தினம், சரிங்களா, ஒரு நாளைக்கு 1008 முறை அப்படின்னு சொல்லிட்டு 48 தினம் கடுமையான சுத்தபத்தமாக விரதம் இருந்து நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒரு மாடன், சுடலை மாடன் சொல்லுவோம் இல்லையா, மாடனுடைய சக்கரம். பூஜை பண்ணும்போது இந்த மாடனுடைய ஆவகனம் உண்டாகும். இது ஆவகனம் உண்டாச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பேரை சொன்னாலே பேய் பிசாசெல்லாம் அஞ்சி நடுங்கும், சரிங்களா. மாடன் வந்து உடலில் ஆவகனம் ஆகிக்கிறோம். ஆவகனம்னா உங்கள் உடலில் ஐக்கியமாகும், சரிங்களா. சாமி வந்து ஆடாது, மாடன் உடலில் ஐக்கியம் ஆயிரும். நீங்கள் காலடி எடுத்து வச்சாலே பேய் பிசாசெல்லாம் அஞ்சி நடுங்கும். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான இது. இதை சொல்லும் போது உடம்புலாம் புல்லரிங்க. அந்த ரொம்ப பவர்ஃபுல்லான சக்கரம் இது, மாட சக்கரம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று முக்கியமாக இதை சித்தி பண்ணால் மட்டும்தான் இந்த மாட உபாசனையில் இதை சித்தி பண்ணால் தான் துர்தேவதைகள் வசமாகும். இந்த சக்கரத்தை வந்து சித்தி பண்ணவங்களுக்கு துர்தேவதைகள் அதுக்கடுத்து நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா வசமாகும், இல்லை அப்படின்னா வசமாகாது. இதை வச்ச மாந்திரிகத்தில் சகல வேலைகளுமே பண்ணிக்கலாம். இந்த சக்கரம் தேவைப்படக்கூடியவங்க நம்மக்கிட்ட அதுக்குண்டான தட்சணை செலுத்தி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சக்கரம் பஞ்சகிரி சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய அருமையெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆமாம், இதோட அருமை சொன்னால் புரியாது, அனுபவிச்சா மட்டும்தான் புரியும். நிறைய பேர் எந்திரங்களை என்ன பண்ணுவாங்க, ஒரு 10 நாள் வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு 5 மாதம் 6 மாதம் வச்சுருப்பாங்க. அப்புறம் அது எதுக்கு அப்படின்னு சொல்லி பூஜை அறையெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. எந்திரம் காசு கொடுத்தே வாங்குறாங்கன்னு வச்சுக்கிறோங்க, ஒரு 5 மாதம் வச்சுருப்பாங்க. சில பேர் ஒரு 10-15 நாள் வச்சுருவோம், சும்மா முதல்ல வச்சுருப்பாங்க, அதுக்கு தூக்கி போட்டுருவாங்க. எந்திரங்களோட மகிமை எப்போ வேலை செய்யும் அப்படிங்கிறது தெரியாது. ஒரு சில விஷயங்களை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா எந்திரங்களோட மகிமை எப்படி இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. உதாரணத்துக்கு ஒரு நோய் இருக்குன்னு வச்சுக்கிறோம், கேன்சரே இருக்குன்னு வச்சுக்கிறோமே, ஆரம்பத்தில் அதை கண்டுபிடிக்க முடியுமா? அது வளர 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 வளரத்தான் உங்களுக்கு தெரியும். ஒரு கட்டத்தில் முழுமையாக வேலை செய்யும். அதாவது நோயாக இருந்தாலும் அதை நம்ம உடம்புல சாடுறதுக்கு குறிப்பிட்ட நாள் எடுத்துக்கிறது இல்லையா? அதே போல் உதாரணத்துக்கு ஒரு செய்வினையே வச்சு எடுத்துக்கிறோமே, செய்வினை வச்ச உடனே உங்களுக்கு அதோட பாதிப்பே தெரியாது. 4 வருஷம் 5 வருஷம் ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து தான் அந்த செய்வினையோட வேலையை காட்ட ஆரம்பிக்கும். ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக சார ஆரம்பிக்கும். அந்த வைப்ரேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டில் அங்கே இருக்கக்கூடிய நபர்களை ஆக்குபை பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம்தான் அதனுடைய ருத்ர தாண்டவமே வெளியில் வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம போய் செய்வினை எடுக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வருவோம். அதே போல் தான்ப்பா எந்திரங்களும் செய்வினையும் எந்திரத்தை வச்சு தான் வைக்கிறது. சரிங்களா? இப்போ எந்திரமும் ஒரு குறிப்பிட்ட நாள் ஆக ஆகத்தான் அதனுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்கும். அதே போல் தான் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பஞ்சகிரி எந்திரமும். சரிங்களா? இது வந்து ஒரு சிவபெருமானுடைய எந்திரம். சகலத்தையும் கொடுக்கும். ஐஸ்வர்யம், செல்வம், வீரம், சத்ரு நாசம், எதிரிகளிலிருந்து இது, அதே போல் குலதெய்வ விஷயத்தை கொடுக்கும், தெய்வ தேவதைகளுடைய விஷயத்தை கொடுக்கும். இது மாதிரி ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்கும். இந்த சக்கரம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அதனுடைய மகிமை தெரிறது கிடையாது. சரிங்களா? இந்த சக்கரம் நிறைய பேருக்கு அதனுடைய மகிமை தெரிகிறது கிடையாது. ஏன்னா இந்த சக்கரம்லாம் பார்த்திங்க அப்படின்னா சக்கரம் போட்டு 21 தினம் அதுக்கு மல்லிகைப்பூ சாத்தி அபிஷேகம், தேங்காய் பழம், பூ பழம் இதெல்லாம் படைச்சி 21 தினம் கடுமையாக விரதம் இருந்து இந்த சக்கரத்துக்கு பூஜை கட்டி அதன் பிறகு தான் கொண்டு போய் நம்ம வீட்டில் பிரதிஷ்டை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரதிஷ்டை பண்ணோம் அப்படின்னா அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த சக்கரம் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த சக்கரம் செய்வன ஏவல் எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கும். அதாவது பீடைன்னு சொல்கிறோம் இல்லையா, பீடை சகலத்தை நீக்கி ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய சிவபெருமானுடைய சக்கரம். இதுதான் பஞ்சகிரி சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து காளி மரண சக்கரம். இதெல்லாம் manthirigam கற்றுக்கிறவங்க இதெல்லாம் பயிற்சி எடுக்கிறக்கூடிய விஷயம். நான் வந்து manthirigam கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அதில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கற்று வச்சுக்கணும். வெறுமன manthirigam இது பண்ணிக்கிட்டால் மட்டும் பத்தாது. அதாவது இப்போ இந்த சக்கரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சக்கரத்தை வரைஞ்சி காளி மைய அதில் வச்சு காளிக்கு ஒரு 48 தினம், ஒரு நாளைக்கு 108 முறை 48 தினம் இந்த சக்கரத்தை வச்சு நம்ம விரதம் இருந்து அபிஷேக ஆராதனை பண்ணி இந்த சக்கரத்துக்கு நம்ம பூஜை பண்ணி மந்திர ஜபம் பண்ணோம் அப்படின்னா இந்த பிரயோகம் நமக்கு சித்தியாகும். இந்த பிரயோகம் நமக்கு சித்தியாச்சு அப்படின்னா பேய் பிசாசு பயந்த கோளாறுக்கு ஊதி போட்டோம் அப்படின்னா சரியாகும், பீடைகள் நிவர்த்தி ஆகும், மாரணம் வேலை சித்திக்கும். மாரணம்னா தெரியும் இல்லையா, எதிரியை அழிக்கிறதுக்காக பண்ணக்கூடும் இல்லையா, அது வந்து மாரணம் சித்திக்கும். அதாவது எதிரி அழிவான். எதிரியை நினச்சி இந்த சக்கரத்தை சுருட்டி அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி எழுதி எதிரியுடைய இடத்துல நம்ம புதைச்சோம் அப்படின்னா எதிரி மாண்டு போவான். இந்த பிரயோக முறை தனிப்பட்ட முறையிலையும் செய்து தரப்படும். அதே போல் நீங்கள் manthirigam கற்றுக்கிறக்கூடியவங்க இதை வாங்கி நான் சித்தி எடுத்துக்கிறேன், இந்த சித்து நான் எடுத்துக்கிறேன், ஏன்னா நான் வந்து மாரணம் 4 பேருக்கு பண்ணணும், இதை நான் சித்தி எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற முறையில் கூட இதை வாங்கி நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மோகினி சக்கரம். இந்த மோகினி சக்கரங்களில் எவ்வளோ வகைகள் இருக்குது, சரிங்களா? அதில் இந்த மோகினி சக்கரம் நீங்கள் எழுதி அதற்குண்டான மையை நீங்கள் வச்சு மந்திர ஜபம் பண்ணி அபிஷேக ஆராதனை பண்ணி குறிப்பிட்ட தினம் மந்திர ஜபம் பண்ணும்போது இந்த சக்கரம் நமக்கு சித்தியாகும். இந்த சக்கரம் சித்தியாச்சுன்னா நம்ம பேய் விசாசு கோளாறுகளுக்கு சரி பண்ணிடலாம். அதே போல் வசியம்னு சொல்கிறோம் இல்லையா, வசியக்கலைங்கிறது நமக்கு சித்தியாகும். சித்தியாச்சுன்னா வசிய கலைகள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் பேய் விசாசு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் ஊதி போட்டீங்க அப்படின்னாலும் அருமையாக வேலை செய்யும். இந்த சக்கரம் இதற்குண்டான மை, இதை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட அதுக்கு உண்டான தட்சணை செலுத்தி நீங்கள் வாங்கிக்கலாம்பா. இது மாதிரி எந்த தெய்வத்துடைய சக்கரம், உபாசன சக்கரம் இல்லை எந்த விஷயம் எந்த மாதிரியான காரியத்துக்கு எந்த சக்கரம் வேண்டுமானாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இதே இது நீங்கள் ஒரு மாந்திரிகராக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் செய்வனை எந்திரங்கள், செய்வனை ஒரு யாருக்கும் செய்வனை வைக்கணும்னா அதற்கு உண்டான எந்திரங்களும் நம்மக்கிட்ட எழுதி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.